வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், தமிழகத்தில் உச்சகட்ட ஒரு ஷாக்கிங் நியூஸ் வந்து வெளிவந்திருக்கு. சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் அருகே மடப்புரம் பத்திரகாளியம்மன் கோவிலுக்கு தரிசனத்திற்கு வந்த பக்தரின் காரில் இருந்து பத்து சவர நகை மாயமான கேஸு, மாயமான விவகாரம். இந்த கேஸ் தொடர்பாக இருபத்தி ஒன்பது வயது இருக்கக்கூடிய அஜித் அப்படிங்கிற இளைஞரை காவல்துறை விசாரணைக்காக போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போயிருக்காங்க. இப்போ அந்த விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்ட அஜித் அப்படிங்கிற இளைஞர் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற ஒரு பரபரப்பான செய்தியை கேள்விப்பட முடியுது. உறவினர்கள் என்ன சொல்றாங்க, காவல்துறை தாக்கியதுல தான் அந்த இளைஞர் வந்து இறந்து போயிட்டாரு, அஜித் இறந்து போயிட்டாரு அப்படின்னு உறவினர்கள் சொல்றாங்க. இது ஒரு பெரிய பேசுபொருளா மாறி இருக்கு. அந்த இளைஞரை விசாரணைக்கு கூட்டிட்டு போகும்போது காவல் நிலையத்தில் இருந்த ஆறு காவலர்களும் இப்போ சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வெளிவந்திருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், தருண் விஜய் இருக்காருல்ல, முன்னாள் எம்பி, அவர் அண்ணாமலை bjp உடைய தேசிய பொது செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டுட்டாரு, வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருந்தாரு. இதை பற்றி எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ தருண் விஜய் பதிவு போட்டிருக்காரு, பாஜகவுடைய தரப்பிலிருந்து அதிகாரப்பூர்வமாக எந்த ஒரு அறிவிப்பும் வெளிவரல. அண்ணாமலை bjp உடைய நேஷனல் ஜெனரல் செக்ரட்டரி அப்படிங்கிற அறிவிப்பு வெளிவரல. ஆனா நார்த்தில் இருக்கக்கூடிய பல பாஜகவுடைய மூத்த நிர்வாகிகள் அண்ணாமலைக்கு நிறைய பேர் வாழ்த்து தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. bjp உடைய நேஷனல் ஜெனரல் செக்ரட்டரி அண்ணாமலை அப்படின்னு அவங்களே பதிவு போட்டு வாழ்த்து தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்ப தருண் விஜய் சொன்னது உண்மைதானோ, அண்ணாமலை bjp உடைய நேஷனல் ஜெனரல் செக்ரட்டரி ஆயிட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த நியூஸும் ஃபிளாஷ் நியூஸா பகிரப்படுது. அதிமுக திமுகவுக்கு ஒரு அதிர்ச்சி. டெல்லி பாலிடிக்ஸ்குள்ள போனா தமிழ்நாடு பாலிடிக்ஸ்குள்ள கவனம் செலுத்த மாட்டார் அண்ணாமலை அப்படின்னு திராவிட கட்சிகள் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா டெல்லி மேலிடம் என்ன சொல்லிருச்சு, amitsha என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, தேசிய அளவில் அண்ணாமலைக்கு பொறுப்பு இருந்தாலும் தமிழக அரசியல்ல அண்ணாமலையுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும், தமிழக அரசியல்ல தான் அண்ணாமலையுடைய கவனம் அதிகமாக இருக்கிற மாதிரி நாங்கள் பிளான் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு amitsha திட்டவட்டமாக சொல்லிட்டாரு. இதனால திமுகவும் சரி அதிமுகவும் சரி பயங்கர ஒரு சோகத்தில் இருக்காங்க. நான் நேற்று போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தேன், bjp உடைய நேஷனல் ஜெனரல் செக்ரட்டரி போஸ்ட்டுக்கெல்லாம் ஆர்எஸ்எஸ்ல பல வருடங்கள் இருந்து bjp யில் வந்து அதன் பிறகுதான் அந்த பொறுப்பு ஈஸியாக கிடைக்கும். ஆனால் இவ்வளவு குறுகிய ஏஜில் இவ்வளவு பெரிய போஸ்ட் அண்ணாமலைக்கு கிடைக்குது அப்படின்னா அண்ணாமலைக்கு பிரைட் ஃபியூச்சர் இருக்குது. அடுத்த ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துலலாம் டாப் மோஸ்ட் போஸ்ட்டுக்கு அண்ணாமலை வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம், ஹேமா கமிட்டியுடைய ரிப்போர்ட் இருக்குல்ல, கேரளாவில் திரைத்துறையில் பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய இஷ்யூஸ், பாலியல் துன்புறுத்தல்கள், இது குறித்து ஹேமா கமிட்டி விசாரணை நடத்தி அந்த ரிப்போர்ட்டை கவர்மெண்ட் கிட்ட கொடுத்தாங்க. கவர்மெண்ட் அதை ஃபர்ஸ்ட் கிடப்பில் வந்து போட்டுட்டாங்க. என்ன கிடப்பில் போட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான எதிர்ப்பு வந்த பிறகு அந்த ஹேமா கமிட்டியுடைய ரிப்போர்ட்டு வெளியே வந்துச்சு. பெண்கள் அந்த ஹேமா கமிட்டியுடைய ரிப்போர்ட் வெளியே வந்ததுக்கப்புறம் சில நடிகைகள்லாம் தாமாக முன் வந்து தங்களுக்கு நேர்ந்த அந்த கொடுமைகளை பற்றி ஓப்பனாக பேச வந்து ஆரம்பிச்சாங்க. அப்போ கேரளா கவர்மெண்ட் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஏழு காவல் அதிகாரிகள் அடங்கிய ஒரு கமிட்டி போட்டு இது மாதிரி வரக்கூடிய அந்த குற்றச்சாட்டுகளுக்கு ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவை பிறப்பிக்கிறாங்க. நூற்றி இருபது எஃப்ஐஆர் வந்து போடப்பட்டிருக்கு. நடிகைகள், திரை உலகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் கொடுத்த குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் நூற்றி இருபது எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு. ஆனால் இப்போ வரைக்கும் அந்த எஃப்ஐஆர் மீது ஆக்ஷன் வந்து எடுக்கப்படலையே அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இப்போ என்ன சொல்றாங்கன்னா, கேரளா கவர்மெண்ட் சாட்சிகள் வந்து நேரடியாக வந்து விசாரணைக்கு வந்து வராதனால இதை கைவிட்டாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி கேரளா கவர்மெண்ட் மழுப்புறாங்க. இது இன்னைக்கு கேரளா பாலிடிக்ஸில் பெரிய டிபேட்டாக மாறி இருக்கு. தமிழக பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, இங்கே கம்யூனிஸ்ட் கட்சி பெண்களுக்காக ரொம்ப போராடுற மாதிரியும் பெண்களுக்கு நாங்கள் தான் பக்கபலமாக இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்க ஆட்சி செய்யக்கூடிய கேரளா மாநிலத்தில் பாருங்க, ஹேமா கமிட்டியுடைய ரிப்போர்ட்டு, அந்த ரிப்போர்ட் வெளிவந்த பிறகு பெண்கள் தாமாக முன் வந்து குற்றச்சாட்டுகள் முன் வச்சதுக்கெல்லாம் எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு. ஆனால் அந்த எஃப்ஐஆருக்கு இப்போ வரைக்கும் ஆக்ஷன் எடுக்கலையே, தப்பு செஞ்சவங்க மீது இப்போ வரைக்கும் என்ன ஆக்ஷன் எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பாஜகவினர் கேள்வி எழுப்புறாங்க. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஆஸ்கர் அவார்டு இருக்கு பார்த்தீங்களா? திரைத்துறையில் மிக உயரிய விருது ஆஸ்கர் அவார்டு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த ஆஸ்கர் அவார்டு செலக்ட் பண்ணக்கூடிய அந்த கமிட்டி இருக்குல்ல, அந்த கமிட்டிக்கு இப்போ கமலஹாசன் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இது இந்தியன் ஃபிலிம் ஹிஸ்டரிக்கு டெஃபினட்டாக ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தி தான். ஆஸ்கர் விருது வழங்கக்கூடிய அந்த கமிட்டிக்கு கமலஹாசன் தேர்வு செய்யப்பட்டிருக்காரு அப்படிங்கிறது பெரிய விஷயம். இப்போ முதல்வர் stalin அவர்கள் இப்போ கமலஹாசனுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. கமலஹாசன் ஆஸ்கர் விருதை கொடுக்கறதுக்கு இருக்கக்கூடிய ஒரு கமிட்டியில் நான் வந்து செலக்ட் ஆனது எப்படி ஒரு ஹாப்பியோ, அதை விட பெரிய ஹாப்பி முதல்வர் stalin அவர்கள் எனக்கு பாராட்டு தெரிவித்தது அப்படிங்கிற மாதிரி கமலஹாசன் பதிவு போட்டிருக்காரு. எல்லாம் ஓகே தான், நீங்கள் ஆஸ்கர் அவார்டு கொடுக்கக்கூடிய கமிட்டியில் நீங்கள் வந்து போறீங்க, எல்லாம் சூப்பர் தான். ஆனால் என்னதான் இருந்தாலும் திமுகவோட கூட்டணி வச்சதை எங்களால் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. டார்ச் லைட் எடுத்து டிவியெல்லாம் உடச்சி ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக உங்களை நம்பி எவ்வளோ பேர் மக்கள் நீதி மய்யம் கட்சியில் வந்து பயணிச்சாங்க, அவங்கள பற்றி எதுவுமே யோசிக்காம நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு எம்பி பதவி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக திமுகவோட கூட்டணி வச்சிங்களே, அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாது அப்படின்னு பாஜக அதிமுகவினர்லாம் சொல்ல இது பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.